oh प्रोग्राम बैबल क्विज बै सिस्टर ऋषि अभिषेक आफ्टर दिनी बुक्स ऑफ बैबल ओके பார்த்து சொல்லணும் அது எங்க அந்த வசனத்தை வந்து நீங்க ஃப்ரெண்ட்ல யார் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு சால்ட் உப்பு இல்லை இது இது எக்ஸாம்பிள் சாம்பிள் ப்ரொஜெக்டர்ல ஒரு பிக்சர் போடுவாங்க அதுல என்ன வார்த்தை வருதோ அந்த வார்த்தை பைபிள்ல எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கண்டுபிடிச்சி ஃப்ரண்ட்ல யார் வந்து ஃபர்ஸ்ட் சொல்றீங்களோ அவங்களுக்கு ஓகேவா அவங்க ஒவ்வொரு வார்த்தை சொல்லுவாங்க அதோட பிக்சர் அவங்க போடுவாங்க அந்த பிக்சருக்கு எந்த பைபிள்ல அது எங்கே இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு வந்து சொல்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து சொல்றவங்களுக்கு ப்ரைஸ்

நேற்று தேதி எக்காலகளையும் இந்த கைக்கு வந்து பா குக்கிங் ஐட்டமாக இருந்தோன்னே லேடிஸ் சைடு மட்டும்தான் ஆன்சர் வரும் ஜென் சைடு ஒன்றுமே இல்லை ரியாக்சனே இல்லை

പദാർത്ഥ പദാർത്ഥത്തെ ഉപ്പില്ലാമൂടുമോ മുട്ടയും വെള്ള കരുവിൽ സുവ ഉണ്ടോ சிஸ்டர் சின்ன குழு கொடுங்க பாடா பழைய பாடா பதினொன்னு நாம எழுத்துல கிரேயன் இல்லாமல் சாப்பிட்ட மச்சங்களை வெள்ளை இருக்காங்க கும்மட்டி காயும் கீரைகளும் வெங்காயங்களும் வெள்ளை பூண்டுகளும் நினைக்கிறோம் അപ്പോഴേ മുഖ മുഖമായി പാർപ്പോം ഒന്ന് തതിമൂന്ന് പനി தசோவாக செலுத்தி நியாய பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற விசேஷத்தவையாக நீதியையும் இலக்கத்தையும் விசுவாசத்தை இவைகளையும் செய்ய வேண்டும் அவைகளை உதாவரிக்க வேண்டுமே இந்த கொஸ்டின் லாஸ்ட் கொஸ்டின் இந்த கொஸ்டின் அதே போல எல்லாமே கிச்சன் ஐட்டமா தான் வந்து இது மட்டும்தான் எழுதுறது வந்திருக்கு யார் கொஸ்டின் முன்னாடி வாங்க நீங்க எந்த ஆன்சர் फ्रेंड्स கண்டுபிடிக்கும் அடனா அடனா

see the books of Bible. There are total 66 books of Bible. In Old Testament there are 39 and in New Testament there are 27. Okay, we can start with Old Testament now. Genesis, Exodus, Leviticus, Numbers, Deuteronomy, Joshua, Judges, Ruth, 1 Samuel, 2nd Samuel, 1 Kings, 2nd Kings, 1 Chronicles, 2nd Chronicles, Ezra, Nehemiah, Esther, Job, Psalms, Proverbs, Ecclesiastes. Songs of Solomon, Isaiah, Jeremiah, Lamentation, Ezekiel, Daniel, Hosiah, Joel, Amos, Obadiah, Jonah, Micah, Nahum, Habakkuk, Zephaniah, Hangai, Zechariah, Malachi. And in New Testament, there is uh, there is 27, and they are Matthew, Mark, Luke, John, the Acts, Romans, 1 Corinthians, 2 Corinthians, Galatians, Ephesians, Philippians, Colossians, First Thessalonians, second Thessalonians, first Timothy, second Timothy, uh, uh, Titus, Philemon, Hebrews, James, first Peter, second Peter, first John, second John, third John, Jude, Revelations. Thank you.